தன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா தன்னே நானா.
மூன்றாம் படி கடந்து நின்று மொட்டையாண்டி கருகர என்று முத்தான கோயிலிலே எத்தனையோ கோடி சனம் பாரு என்ன சோறு.
அதான் செய்தார். அதான் செய்தார். அதோ அதான் செய்தார். தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னே நானே நானே நன்னே நானா தன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா தன்னே நானா.
ராம் தைதா நன்னே நன்னே நானா நன்னே நானே நன்னே நானா நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா நன்னே நானா.
அதான் செய்தார். நன்னே நானே நன்னே நானா தன்னே நானே நானே நன்னே நானா தன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா தன்னே நானா.
ராம் தைதா கனகத்தில் கண்டேன் ஒரு மானை ஆகும் என்று சொல்லி வந்தேன் சாமி. நீயும் காடு வானம் கடந்து கண்ணியமர் ஓடி கையனே ஒரு கையனே.
அதான் செய்தார். நன்னே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானா.
ராம் தைதார் அழகு சிறந்த சுப்பிரமணியன் அவன் ஆனந்தம் கொண்ட மொட்டையாண்டி அவனை கல்யாணம் செய்வதினால் என்ன குறை நேருதம்மா வள்ளியே வானகொத்தியே.
அதான் செய்தார். நன்னே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானா.
ராம் தைதார் ஐந்தாம் படி கடந்து நின்று அந்த காண்டி மாலை கருகர என்று அங்க வாழே உலகம் பரமதிருமுகனை பார்த்தார்.
அதான் செய்தார். நன்னே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானா.
ராம் தைதார் நன்னே நன்னே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானா
அதான் செய்தார்.
நானே நன்னே நானே நன்னே நானா நன்னே நானா.
அதான் செய்தார். நன்னே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானா. தகதிகதும் திகதிகதும் அதையத்தை அத்தருகிறதை.
ஆமா, அவர் ஆடுன்னு நான் ஆடுனேன். நீ என்னைத்தான் ஃபாலோ பண்ணீங்கன்னு நினைச்சேன், அப்புறம் அவரா போச்சு.
நீங்க ரெண்டாவது ஆண்டு எனக்கு தெரியாது. முதல்ல போட்டேன், ரெண்டாவது தெரியும். நீங்க இருக்கிறதே எனக்கு தெரியாது. இதுல தேடி பார்த்தா நீங்க இருந்து போட்டேன். வேலையை முடிஞ்சு எனக்கு போச்சு, நல்லா போச்சு.
வணக்கம்.
கேப் ஒன்று எடுக்குங்க, முன்னுக்கு வாங்க.
ஓ ரண்ணானே ரணனே நானே நன்னா
அந்தைதார் நன்னே நானே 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 நன்னா ஓ நன்னானே நானே நானே நன்னா.
அப்படியே அதைதாரண்டமாணி என்று கொண்டாடுங்காவடிகள் அண்டமெல்லாம் நாட்டமே சகலரும் கொண்டாடிடும் கூட்டமே.
அந்தைதார் நன்னே நானே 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 நன்னா ஓ நன்னானே நானே நானே நன்னா.
ஏய் ஆ அலையா முட்டையடித்து கை கட்டி கிரி சுத்தி தேசமெல்லாம் புகழும் கம்பீரம் தேசமெல்லாம் புகழும்.
சரி, வண்டி ஏற்பாடு இல்லை, வண்டி ஏற்பாடு இல்லை. எல்லாம் இருந்தா
ஏய்
அன்னைக்கே நூறு பேர் இருக்காங்க.
அடே
நீ வரலையா? நீ வரலையா?
ஆதையா நான் உன்னை நம்பினேன் பூமகள் நாதனே நற்பாதம் நீதாரோ.
ஐயனே.
நன்னே நானே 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 நன்னா ஒரு நன்னே நானே நானே நன்னா.
ஏய் அதையாரண்ணே நானே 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 நன்னாம் ஒரு நானே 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 நன்னா.
நானே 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 நன்னா ஓ நன்னே நானே நானே நன்னா.
ஏய் ஐயா நாகோர மீரா ஒய்யாரகம் மீராவை என்னாவே துணையிருப்பாய் எனப்பனே என்னாவே துணையிருப்பாய்.
தேவகொடியோனே செந்தூர ஒட்டோனே சிந்தை மகிழ்ந்தேனடா எனதப்பனே சிந்தை மகிழ்ந்தேனடா.
ஹே ஹே ஐயா ரெண்டாமரை மீதில் தான் இருக்கும் மனிதர் அஞ்சாமென்றே வாணிந்தே வேலை அஞ்சமென்றே அருள்வாய்.
வெள்ளி மலை மேலே வேலாயுத கடவுள் வினிதி திரட்டி பாயா எனதப்பனே வினிதி திரட்டி பாயா.
ஏய் ஐயா அன்பான வள்ளியம்மன் இன்பமாய் உமிகதை ஆலாமநகரீரே யாங்களோ அடிய வாடியது.
கோயில் வள்ளிய உடைய நான் தேடிய வந்தேனடி அடி கண்ணமே தேடிய வந்தேனடி.
ஹே ஹே ஐயா குருதானை விட்டுமே குணமாக எங்களை கொட்டமோரு தருள் சபையோர்களை கும்பிட்டடை வாணிந்தோம்.
வள்ளியம்மன் தட்டுதன்னை மாரியம்மன் தயிர் விட்டு வையகத்தில் வாடி வாரோ எனதப்பனே வாழ்த்தி வாரந்தாருவாய்.
ஹே ஹே ஐயா நானே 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 நன்னா ஓ நானே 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 நன்னா.
நானே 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 நன்னா ஓ நானே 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 நன்னா.
தாம் தைய தகதியதோம் திகதியதோம் தாராதைய தைய தருகிற
சரி.
நேரத்தில் வச்சா
லைன் மாதிரி கரெக்டாக நில்லுங்க.
ஆடுறாங்க சார். இன்னைக்கு அவன் அவன் பிடிச்சிட்டான் கோட்டையை. முப்பது பேர் வர
உங்களுக்கு
ஏன்னா முப்பது வந்து இருபது வெப்சைட்டில் தான் போட்டுருக்குறேன். யூடியூப்பில் போட்டு பார்க்குறேன். இதில் போட்டால் நம்ம அப்படியே எடுத்து வீடியோ ஷார்ட்ஸ் போட்டுக்கலாங்க. அது சரி.
போகிறது போ, காசை பணம் போட்டு பார்க்கலாம்.
மேட்டை சென்டர்ல மட்டும் நில்லுங்க, எக்ஸ்ட்ரா சேர்த்து நிக்காதீங்க. மேட்டை சென்டர்ல நின்னீங்கன்னா கரெக்டா இருக்கு. ஒரு லைன் கூட போட்டுக்கலாம்,
நூற்றி இருபது பேர் இருக்கிறாங்க. நூற்றி இருபதா?
ஒரு லைன் போட்டுக்கலாம். மேட்டை சென்டர்ல நில்லுங்க. இது சென்டர்ல நில்லுங்க, இதில் நிக்காதீங்க. மேட்டை சென்டர்ல நின்னுட்டீங்கன்னா கரெக்டா இருக்கு. எல்லாம் லைன் கரெக்டா இருக்கும். கேப்பே ஒரே மாதிரி வரும். ரெடி?
பாடிய ராகம் பற்றதை தவித்திட்டாலும் நாடிய தித்திமத்தனம் மயமது குறைந்திட்டாலும் ஆடிய கால்கள் ரெண்டும் அடியதை விசுகிட்டாலும் கூடிய சபையில் உள்ளோர் குற்றத்தை மன்னிப்பீரே.
ஆம் ஆம் ஆம். தாம் தைய ததகிததோம் திரகிததோம் தாதாதைய தைய தரிகிட தை.
தகதிகதோம் திகதிகதோம் தாராதையத்தையத்தைரத்தை செய்தார் நன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னாம் தனன்னானே நானே நன்னாம் தானே நன்னாம்.
செய்தா தன்னே நன்னே நானே நன்னா தானே நன்னா தன்னே நானே நானே நன்னா தானே நன்னா.
அப்படி செய்தா ஜோதி மயானதொரு சொர்ணமணி மண்டபமாம் சொர்ணமணி மண்டபத்தில் சொல்ல வந்து வென்றவராம்.
செய்தா நன்னே நன்னே நானே நன்னா தானே நன்னா தன்னே நானே நானே நன்னா தானே நன்னா.
ஏய் யாராதே மூலப்பொருளே அந்தி பகவானே ஏன் அரிய நாவே கொடையிருந்தே அருள்புரிவனியே.
நன்னே நன்னே நானே நன்னா தானே நன்னா தன்னே நானே நானே நன்னா தானே நன்னா.
அப்படியே ஐயா சொன்னாம்பலத்தை பலம் போற்றி செய்து வந்தவரா போற்றி செய்து வந்தவரா போலோடைய வல்லவர்.
அண்ணன்
ஏய் அப்படி
அரியசுரம் பாட அங்கே கற்புதமாமயிலினமோ வந்து விளையாட.
ஐயா தீரங்கைகார் போலையோ திருநெல்வேலி நாடு அங்கே தேர்ந்திருக்கும் மனைவி மக்கோ மேவிருக்கும் வீடு.
ஒன்னு ரெண்டு மூணு நாலு உள்ள குமியாட்டம் அந்த உயர்ந்த குமியாட்டத்திலே பள்ளி குமியாட்டம்.
ஏய் அப்படி ஐயா மாமரங்களில் குயில்கள் மரகவி வாடும் அங்கே மந்தி விழா காய் திடுகே மத்தளங்கள் போடும்.
ஏய் தாளங்கை தன்னை காலில் கட்டி சாமிகளை வேண்டி அங்கே தாளமிசை தாளம் செய்து சட்டியத்தை பாடி.
ஏ இறை வாத்து மயில் நடனமிடும் பசுக்கிளைகள் கூடும் அங்கே பட்சிகளுடன் மிருகோ இசையுடன் நாடும்.
ஏய் காட்டு புறா கோகிலமோ கனக கவி
யார் குலத்தில் தாமரை இலையில் குஞ்சுகளை போட்டு அங்கே குமரி என்னும் இறைக்காக குருவிகளின் தாட்டம். யார் நாட்டினது சிறப்புகளை நாவலர்கள் புகழ அங்கே நாவலமாங்காதனில் சிறப்பை மகிழ. நானே நன்னே நானே நன்னே நான்னா தானா நன்னானே நன்னானே நன்னே நான்னா. உம்பர்வாதி மட்டும் வந்த உப்பரிகை மேலே உயர்ந்ததன்ன முழுநடே உலகம் வாழே. ஆ சொல்லுகின்றவர்களது சொன்ன மாதில் செய்து செம்பவள கால் நெறித்து சித்திரங்கள் எழுதி ஆதாக்கத்தரே கெத்தனே தனக்கத்தோம் அகரையத்தோம் ரகரையத்தோம். அருந்தரையில் வைத்திருக்கும் அனை முகவோனே அப்பாலம் முந்தன் கரையும் இப்ப வைக்கும் தேனே. ஆமலனில் வந்துதைத்த மரபுகோல கவியா அன்னமுத்துசாமி என்னும் வாசிக்கும் முந்திடுவான் கொல்லும் இந்த பூமிதனில் தோற்கோட்டம் இருப்பின் சுப்பிரமணியர்கள் எனவே சூரிய பிழை பொறுப்பேன். தாம் தெய்த தகுதியதோம் திகதியதோம் தாராரைய தைய தருகிற தை.
செய்யாத்தன்னே நன்னா நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா.
அதைதா தன்னே நன்னா நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா.
ஏய் அப்படி செய்தாவேல்வி மாலை குணத்தியாரே அம்மா குருத்தியாரே
அதை நன்னே நன்னா நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா. ஆடே அதை நன்னே நன்னா நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா. ஆ ஆடே அதை நன்னே நன்னா நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா. ஆ ஆடே அதை நன்னே நன்னா நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா. அதை நன்னே நன்னா நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா. அதை நன்னே நன்னா நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா. அதை நன்னே நன்னா நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா. அதை நன்னே நன்னா நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா. அதை நன்னே நன்னா நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா. அதை நன்னே நன்னா நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா. தகதிகதும் திகதிகதும் நானாதையத்தை அத்தருகிறதை.
Ready ready line.
அதுதான்.
விழா குழு விழா குழு தண்ணி கொடுங்க. ஆட்ட கலைஞர்களுக்கு கொஞ்சம் தண்ணி கொடுங்க. விழா குழு
சரிடா. நிறைய விழுந்துருச்சு. யார் அம்மனடா நோண்டி விட்டுனா என்னை பிடிச்சி வாங்கிக்குவாங்கடா. போது கொண்டையா. நான் இருக்கல.
லைனுக்கு வாங்க. தண்ணி லைனுக்கு வரும் வாங்க.
சூரியனன்ற போக்கஸ்டா. ஆனா இன்னாடிக்கன்ற சூரியனுங்கிறவர் இல்லாடாண்டா அவரு. ஏ வா கூட நான் இருக்கேன்.
ஆட்ட கலைஞர் இன்னும் ஒரு ஸ்டெப் முன்னாடி வாங்க. எல்லாருமே வாங்க, இன்னும் முன்னாடி வாங்க. இன்னும் கொஞ்சம். ஆ
Ready ready ready. தன்னன் நன்னாதீனம் தன்னானே தன்னன்னான நன்னாதீனம் நானே நன்னா தானன் நன்னாதீனம் தன்னானே தன்னன்னான நன்னாதீனம் நானே நன்னா.
அப்படியே ஐயா தன்னன்னாதீனம் தன்னானே தனநானன்னாதீனம் தானே நன்னா தானன்னாதீனம் தன்னானே தனநானன்னாதீனம் தானே நன்னா.
ஏ தேசம் புகழும் அரசு செய்த ஒளி திங்களொளி வர நம்பி மன்னா திங்கள் அலங்காரமாகவே எனக்கு எந்துரை எதுரை ராசமன்னா.
ஏய் ஐயா தன்னன்னாதீனம் தன்னானே தனநானன்னாதீனம் தானே நன்னா தானன்னாதீனம் தன்னானே தனநானன்னாதீனம் தானே நன்னா.
ஏ திங்கள் கண்ணி சாடையோரே உயர்ந்தேவர கொண்ட துணையோரே மங்கள கையணி பார்வதியே என மங்கள தேனினை எதிடுவார்.
ஆமோய் ஐயா தன்னன்னாதீனம் தன்னானே தனநானன்னாதீனம் தானே நன்னா தானன்னாதீனம் தன்னானே தனநானன்னாதீனம் தானே நன்னா.
ஏய் முன்னோ செய்த பெருமணியோ கடி மூத்தோ செய்த குறையோ இந்நாளில் எனக்கு ஒரு வெண்கோலந்தை அடி இல்லையே என் செய்வன் ஈஸ்வரனே.
ஆமே ஐயா தன்னன்னாதீனம் தன்னானே தனநானன்னாதீனம் தானே நன்னா தானன்னாதீனம் தன்னானே தனநானன்னாதீனம் தானே நன்னா.
ஏ அன்புள்ள வேட கோலவதியாமடி அவள் வழி குரு வெண்கோலந்தை இன்பமுடன் கொஞ்ச நாளுக்குள்ளே கடி இது வேண வராமல் சொன்னார்.
ஆமே ஐயா தன்னன்னாதீனம் தன்னானே தனநானன்னாதீனம் தானே நன்னா தானன்னாதீனம் தன்னானே தனநானன்னாதீனம் தானே நன்னா.
ஏய் பரம சொன்னது பொய்வாதென்று வேடுவராஜனும் அந்த பெண்ணும் ஹரி ஹரி இதம் எல்லாம் கட்டே திக்குதனில் வாழ்ந்து வந்தார்.
ஆமே மக்குவமாகவே ஏழு பேர் மக்களை வாக்குடனே விட்டு கீட்டி வைத்தேன் சிக்காளந்தண்ணிலோ பெண் குழந்தை எனக்கு இல்லையே செய்வேன் ராஜமன்னா.
ஏய் வந்தனது ராசனையாகவன் மக்கள் மனதினில் நேசனையா செய்கின்ற மயிலையா அவள் சிந்தையில் உள்ள தேசனையா.
அப்படியே மரத்தில இருக்கு வள்ளி வச்சிர காவடி முத்திருக்கு பட்டம் மாடைத்தவன் மணி அண்டவனால் அணிந்து கும்மிகள் ஆடுங்கம்மா. அப்படியே தப்பரக்காவடிதோள் மீது வைத்து சாமி வாழனுக்கு போகையிலே அமர்ந்திருப்பது அம்மையாடக்கணும் தப்பரப்படுகிறது பாருங்கம்மா. ஏ அம்மா வாருங்கம்மா, நீங்க வாருங்கம்மா, அந்த மாயவன் பாதத்தை ஓட்டுங்க. வானோலக அந்த மாயவன் பாதத்தில் விழுந்து கும்மி இங்கே கொட்டுங்கம்மா. ஏய் ஆயர்வாடி நனில் வந்தாளா நல்ல நாளையும் மேல் வள்ளி வந்தாளா ஒப்பந்தமாக வேகத்தினை ஐந்து நிமிஷம் வந்து நின்றாரா. ஏய் நீலமேக தனருபம நின்று கும்மையும் அடித்தோமே இருந்தமின்னு பருகிங்க மன்னடி வானவர் பகுதிக்கும் நேரம் பாரே. நடுநகரத்தில் மடுமை வீரியமாக நடக்கையில் எளியலை இலக்காக வைத்து மறுஜாலம் எறிகின்றாரா. நடுஜாலன பாலவே எவ்வளவு தங்கச்சி தண்ணி வீரங்கள் தங்கச்சிக்காரரை மாமன்ன மாடுகள் தருது நின்றுதை பாருங்கம்மா. ஐயா தன்னதினம் தன்னானே தன நானதினம் நானே அண்ணா தனதினம் தன்னானே தன நானதினம் நானே. தகதிகதும் திகதிகதும் தாதா தைய தைய தைய.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நான்னா நானே நன்னே நான்னா நானே நானே நன்னே நானே நன்னே நான்னாய்.
ஏ அப்படியே ஆதையார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ தானே நன்னே நானா ஓ தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஆமே ஐயா வாரோ வாரோ அண்ணர்களே வள்ளி கிழங்கெடுக்க அட வள்ளி கிழங்கெடுக்க நாம் வரிசையாக கிழங்கெடுத்து வருவோமாடா தம்பி.
ஏ அப்படியே ஆதையார் நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ தானே நன்னே நானா ஓ தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஆமே ஐயா ஒய்யார
கைய வீசி நர நரங்க அண்ணா அட நர நரங்க தம்பி, நாம் ஒற்றுமையாய் கிழங்கெடுத்து வருவமாடா தம்பி.
ஏய் அப்படியே ஆதைதார் நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ தானே நன்னே நானா ஓ நானே நான நன்னே நானே நன்னே நானா.
ஆவே யார் கத்தால வேலி தன்னே தாண்டுங்கட அண்ணா அட தாண்டுங்கடா தம்பி, நாம் கானகத்தில் கிழங்கெடுத்து வருவமாடா தம்பி.
ஏய் அப்படியே ஆதைதார் நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ தானே நன்னே நானா ஓ நானே நான நன்னே நானே நன்னே நானா.
ஆவே ஆ யார் கூட இந்த மமுத்தி என்ன எடுத்து வாங்க கண்ணா, அட எடுத்து வாங்க தம்பி, நாம் கானகத்தில் கிழங்கு வெட்டி வருவோமாடா தம்பி.
ஏய் அப்படியே ஆதைதார் நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ தானே நன்னே நானா ஓ நானே நான நன்னே நானே நன்னே நானா.
ஏய் யார் சோரி முள்ளு உதறு தன்னே தாண்டுங்கட கண்ணா, அட தாண்டுங்கடா தம்பி, நாம் சுறுசுறுப்பாய் கிழங்கு எடுத்து வருவோமாடா தம்பி.
ஏய் அப்படியே ஆதைதார் நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ தானே நன்னே நானா ஓ நானே நான நன்னே நானே நன்னே நானா.
ஏய் அப்படி யார் வள்ளி கூறியனிலே மானு வந்து ஒன்ன அடமானு வந்து ஒன்ன நம் மகதேவன் தந்தருள்வார் வெண் குழந்தையாக.
ஏய் அப்படியே ஆதைதார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ தானே நன்னே நானா ஓ தானே நான நன்னே நானே நன்னே நானா.
அப்படி ஐயா என்ன சத்தம் என்ன சத்தம் வருங்கட அண்ணா, அட வருங்கடா தம்பி, நம் எல்லோருமே சேர்ந்து அங்கே பார்த்திடுவோம் வாங்க.
ஏய் அப்படியே ஆதைதார் நன்னே நன்னே.